நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி Play Tamilல சுக்கிர பகவானுடைய ஆட்சி பெற்ற கிரக பெயர்ச்சி. சொந்த வீட்டுல சுக்கிரன். யாருக்குங்க மகாலட்சுமி யோகம் இருக்குது? இந்த வீடியோ பாருங்க, கண்டிப்பா யோகம் வரலன்னா என்னன்னு கேளுங்க. ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான், ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா எல்லாத்தையுமே காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தாங்க. ஆண்களுக்கு மனைவி, வீடு, வண்டி, வாகனம், அழகான பொருட்கள் எல்லாமே சுக்கிர பகவான் தான். உங்க மனசுக்குள்ள ஆசை இருக்குதா? அந்த ஆசையை இந்த வீடியோ மூலமாக தீர்த்துக்குங்க. கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு யோகத்தை நவம்பர் மாசம் 25ஆம் தேதிக்குள்ள Play Tamilல கொடுக்க போறார். சுக்கிர பகவான் கொடுக்கக்கூடிய யோகம் யாராலையும் தடுக்க முடியாதுங்க. இது மிகப்பெரிய யோகம். உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கார், லக்னத்துல இருந்து அவர் நல்லவரா கெட்டவரா, இதை மட்டும் நீங்க பாத்துக்குங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இது நவம்பர் மாசம் 25க்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றமும் நடக்கலாம். 25ஆம் தேதிக்குள்ள இந்த விஷயம் பயங்கரமான ராஜயோகமான விஷயம் இருக்கு. ஏன்னா சுக்கிரனாவே மகாலட்சுமி தான். பெருங்கொண்ட பணத்துக்கு குரு, தற்போதைய வருமானத்துக்கு சுக்கிர பகவான். இப்ப 12 ராசிக்கும் சுக்கிரன் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? கண்டிப்பா Play Tamilல பார்க்கணும். கண்டிப்பா இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய 12வது ராசி தாங்க இந்த மீனராசி. எப்போதுமே சரி மீனராசிக்கிறா பாருங்க, ஒரு பயங்கரமான ஒரு திறமையான குணம் இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பேசணும், பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி மீனராசி தான். நல்ல ஒரு டேலண்டான குணம் இந்த மீனராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். பயங்கரமான திறமையான குணம். அது மட்டும் இல்லைங்க, பயங்கரமான கற்பனையான குணம், நிறைய கலைகளை விரும்பக்கூடிய குணம் அந்த மீனராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். அப்படிப்பட்ட மீனராசி என்பதற்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. ஏன்னா உங்க ராசியில சுக்கிர பகவான் உச்சமாக இருங்க, இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. அப்போ உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கா, இதான் நீங்க பார்க்கக்கூடிய விஷயம். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு லக்னத்துக்கு சுக்கிர பகவான் நல்லா இருந்துட்டு அப்ப சொல்லக்கூடிய கோச்சார பலன் சுக்கிர பகவான் செம்மையான யோகத்தை கொடுத்துரும். பாத்துங்க, வருஷத்துல 2 வாட்டி தாங்க அந்த சுக்கிர பகவான் ஆட்சி பலமாவாரு. இப்ப துளாராசியில ஆட்சி பலமாகிறார், ஆட்சி பலமாகிறார். அது நவம்பர் மாசம் 25ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துலதான் இருப்பார். அதுவும் பாருங்க, 8ஆம் இடத்துல ஆட்சி பலமா இருப்பார்.
எப்படி 8ஆம் இடத்துல இருப்பார். எல்லாருமே 8ஆம் இடம் கெட்ட ஸ்தானம் சொல்லுவாங்கல்ல, உங்களுக்கு இங்க கெட்டது நடக்காது. ராசிய குரு பார்க்கிறார், அதனாலதான் வேலை முடிஞ்சுச்சு. அதனாலதான் இங்க இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும் கொடுக்கும் கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் ஆட்சி பலம், சுக்கிரன் ஆட்சி பலம், குரு உச்சம் 5ஆம் இடத்துல. குரு மட்டும் நல்லா மட்டும் இருக்கட்டும். இப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சி மட்டும் பாருங்க, உங்க லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் மட்டும்தான் வரும் பாருங்க. எல்லாருமே ஏழரை சனில ஜென்ம சனி போகுதே, நீங்க இப்ப போய் இப்படி சொல்றீங்களே, இனிமேல் தாங்க நல்ல நேரமே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கணும். இல்ல இப்ப ஆகும் பாருங்க. இந்த நவம்பர் மாசம் 25ஆம் தேதிக்குள்ள எந்த விஷயம் இருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. ஏன்னா ஏழரை சனி ஜென்ம சனி சரி இல்லாட்டினா என்ன பண்ணிருப்பேன்னு உங்களுக்கே தெரியும். சனி பகவான் கெட்டு போயிருந்தால் லாப வருமானம் பொருளாதாரம் இன்கம் சேமிப்பு இல்லவே இல்லை உங்களுக்கு. படிச்ச குழந்தை நல்லா படிக்கல, படிப்பு கல்வி தடை வந்துச்சு. இதை நான் எல்லாத்துக்கும் சொல்ல, தயவு செய்து எல்லாத்துக்கும் எடுத்துக்காதீங்க. யாருமே நம்ம கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. நல்லா பாத்துங்க, எல்லாத்துக்குமே இறைவன் கர்மாவை கொடுத்திருப்பார். அதை எதை வச்சு சொல்லுவாங்க? ஜாதகத்தை வச்சு தசாபுத்தி தான் சொல்லுவாங்க. இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்தோடைய திசை வருது, இந்த கிரகத்தோடைய புத்தி வருது, இது நடக்கும், இது நடக்காது, இதுல போங்க போகாதீங்க. தயவு செய்து எல்லாருடைய ஜாதகம் நம்ம பார்க்கணும், நமக்கு எந்த கிரகம் நல்லா இருக்குது. அதனாலதான் இந்த வீடியோல நம்ம என்ன சொல்றோம், பொது பலனா பாருங்க. ஏன்னா இந்த வருஷத்துல 2 வாட்டி அவர் ஆட்சி பலமாகறாருன்னா கண்டிப்பா நல்லது நடக்கணும். நம்ம அதை எப்படி ஆக்டிவேஷன் பண்ணணும், அதான் பரிகாரம். நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் பரிகாரத்தை கொடுத்தாங்க. ராஜா ஜெயிக்கணுங்கிற வெறி இருந்துட்டா போதும், கண்டிப்பா நம்ம ஜெயிப்போம். ஏன்னா நீங்க ஜெயிக்க பிறந்த உங்கள்கிட்ட அறிவு இருக்கு பாத்தீங்களா. நிறைய பேர் பிறந்த இடத்தை விட்டு பிறந்த ஊரை விட்டு வெளிநாடு வெளியூர்ல நிறைய பேர் மீனராசில இருக்கணுங்க. மருத்துவத்துறை எல்லாத்தையும் சாதிக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட இருக்கணுங்க. அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க தெரியுமா மீனராசியை பொறுத்தவரை. இவங்கள்ட்ட நான் பிடிச்ச விஷயமே அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய குணம் தான். இப்ப பாருங்க எல்லாமே டோட்டலா மாறுது பாருங்க. ஏன்னா கடன் இல்லை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, வேலை சரியில்லை. இப்ப வேலை ரீசெண்டா இப்ப பாருங்க ஒரு பிரச்சனை வந்துருப்பாங்க 2-3 மாசத்துக்கு முன்னாடி. வேலை உத்தியோகம் ஒரு பிரச்சனை கண்டிப்பா வந்திருக்கணும், பொருளாதார பிரச்சனை கண்டிப்பா வந்திருக்கணும், தாய்மாமன் உறவுகளையோ வீட்லயோ இடத்துலயோ பூமியிலயோ ஒரு செலவு கண்டிப்பா இருந்திருக்கணும் மீனராசியை பொறுத்த. ஏன்னா மீனராசிக்காரன் நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்ததே மீனம் தாங்க. ஏன் இனிமே நல்லது நடக்க போகுது தெரியுமா? என்ன காரணம்? குரு உங்க ராசியை பார்க்குற குடும்பத்துல காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். இதான் ஃபர்ஸ்ட் பலனே. திருமண தடை இல்லை. அப்பாவுடைய சொத்தா இருக்கட்டும், இல்ல அம்மாவுடைய சொத்தா இருக்கட்டும், எப்படிப்பட்ட சொத்தா இருக்கட்டும், அந்த சொத்துக்கு ஒரு வழக்குக்கு ஒரு முடிவு கட்டுவார். ஏன், எதனால சொல்றேன், எதை வச்சு காரணம் என்ன தெரியுமா? சுக்கிர பகவான் 2ஆம் இடத்தை இடம் பூமி சொத்து ஸ்தானத்தை அவர் பார்க்கிறார். அப்ப யார் ஜாதகம் சுக்கிர பகவான் நல்லா இருக்கா, அப்ப சொத்து பிரச்சனை வில்லங்கம் சரியாக போது, சொத்துல உள்ள வில்லங்கெல்லாம் சரியாகி நல்ல ஒரு அனுகூலமா கவர்மெண்ட் மூலமாக அந்த சொத்து உங்களுக்கு கிடைக்க போகுது. இதை எழுதியே நம்ம கொடுத்துடலாம். யாருக்கு? இந்த மீன ராசிக்கு.
அப்ப எல்லாமே நல்ல நேரம் நெருங்குது. நம்ம எடுத்துக்கொண்டு போகக்கூடிய விதம் தான் கரெக்டான்னு பாத்துக்கணும். காதல் திருமணமா இரண்டாவது திருமணம், எந்த ஒரு திருமணத்திலும் சரி தடைகளே இருக்காது பாத்துங்க. வெளிநாட்டுல வேலை நிறைய பேருக்கு இந்த விசா பிரச்சனை, இந்த ப்ரொமோட் பிரச்சனை நிறைய பேர் இருக்கும். நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் தேடியே வரும். நீங்க தேடி போகாதீங்க. எப்ப தெரியுமா? நவம்பர் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் மேல் அதிகாரிட்ட உள்ள பிரச்சனையும் சரியாகும். வேலை உத்தியோகத்தை நல்லா அனுகூலமான வேலை கிடைக்கும். கடன் இருக்காது, பகை இருக்காது, உடம்பு சார்ந்த சில மருத்துவ செலவு இருக்காது. இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும் சுவாச பிரச்சனை, நம்முடைய வயிறு பிரச்சனை, அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க அந்த காற்று மூலமாக உள்ள பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு சுவாச பிரச்சனை, மர்ம உறுப்பு சார்ந்த பிரச்சனைகள், இது மாதிரி ஒரு மருத்துவ செலவு வரிசையில் வந்திருக்கும். இல்லை சகோதர ஒரு பிரச்சனை, இல்லை வழக்கு பிரச்சனை, ஒரு அலைச்சல்கள், ஒரு மன உளைச்சல் நிறைய பார்த்துருப்பீங்க, பார்க்க மாட்டீங்க. இனிமே நிம்மதியாக இருக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருங்க. இனிமே மன நிம்மதி இந்த சுக்கிர பெயர்ச்சி நவம்பர் மாசம் 25க்குள்ள கண்டிப்பா கொடுத்தே தீருங்க. அதுல மாற்று கருத்தே இல்லைங்க. பெண்களுக்கெல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும் பாருங்க. இப்ப எடுக்கக்கூடிய முயற்சி சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு குரு நல்லா இருந்தா மட்டும் தொழிலை வச்சு பாருங்க. இப்ப தொழில பாருங்க, கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க. சனி பகவான் நல்லா இருக்கணும் தொழிலுக்கு. நீங்க எடுத்தவொடனே குரு மட்டும் பார்க்கக்கூடாது, சனி பகவான் நல்லா இருக்காரா, லக்னத்துல இருந்து 10ஆம் வீட்டை நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு எடுங்க, பலன் சூப்பரா இருக்கும். ஏன்னா மீனராசிக்கு நல்ல டைம் வருது. மெயினா ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, இரும்பு வேலை பார்க்குறவங்க, நெருப்பு சார்ந்த வேலை பார்க்குறவங்க, மெக்கானிக்கல் துறை, ஐடிஐ ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு துறை, எழுத்து கணித சம்பந்தப்பட்ட துறை, அடுத்து பார்த்தீங்கன்னா கலைத்துறை. ஏன்னா சுக்கிரன் தானே கலைக்கு அதிபதி. ஏன் சுக்கிரதசை சுக்கிரபுத்தி வந்தா டக்குன்னு ஏன் மீனராசி ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க தெரியுமா? வந்த உடனே யோகா தள்ளி கொடுத்துட்டு போயிடுவார். ஏன்னா பெருங்கொண்ட பணத்து குரு, தற்போதைய வருமானத்துக்கு இந்த சுக்கிரன். அதனால இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணக்கூடாது. எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வரக்கூடிய நேரம் நெருங்குது. ஏன்னா உங்க ராசியில சுக்கிரன் உச்சமா வர, அதனால நிறைய நல்ல பலன். திடீர் லாட்ரி யோகம் அடிக்க போகுது. இப்ப ஜாதகத்தை பாட்டு தசாபதி பாட்டு எடுத்துருங்க. கண்டிப்பா மீனராசிக்காரங்க கண்டிப்பா அடிச்சுக்கிட்டே இருக்கும் பாருங்க. திடீர்னு வருமானம் வரும், அலைஞ்சாலும் வருமானம் வரும். அதனால லாட்ரி யோகம் எடுக்கிறவங்க ஒரு என்ன உங்க ஜாதகத்துல என்ன ராசியான என்ன அதை பார்த்து எடுங்க. தயவு செய்து அதை கண்டிப்பா பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். இப்ப நட்சத்திரம் பார்ப்போமா? முதல் நட்சத்திரம் என்ன வரும் சொல்லுங்க. அதுல புரட்டாதி நட்சத்திரம் பாருங்க. எதுவுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், பிடிச்சமான நட்சத்திரம் எனக்கு இதெல்லாம் புரட்டாதி நட்சத்திரம் தான். அவசரப்பட மாட்டாங்க, குடும்பத்தை பத்தி சிந்திப்பாங்க, தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னைத்தானே அர்ப்பணிக்கக்கூடிய நட்சத்திரம். ஒரு நட்சத்திரத்தை ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நட்சத்திரம் எதுனா அந்த புரட்டாதி நட்சத்திரத்தை தான். நான் இதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. வீடு, இடம், பூமி, வேறைய செலவு, மருத்துவ செலவு, வரைய செலவு, ரொம்ப தாங்க முடியாத அளவுக்கு குடும்பத்துல செலவுகள் அதிகமா இருந்துச்சுங்க. நான் இது எல்லாத்துக்கும் சொல்ல, யார் ஜாதக தசாபதி சரியில்லை இந்த புரட்டாதி நட்சத்திரத்தை பார்த்தோம் கண்டிப்பா ஒரு கஷ்டத்தை பார்த்துருப்பாங்க.
ஒரு மருத்துவ செலவு, வரைய செலவு, ஏதாச்சும் ஒரு தடங்கள் தாமதம் வந்திருக்கும். இனிமே நடக்காது. வீட்டில் சுப செலவு, சுபகாரியம், வேலை உத்தியோகம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழிலில் ஒரு மாற்றம், இது எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வெற்றியான ஒரு நேரமாக இப்போ பார்க்க போறாங்க. அந்த சுக்கிர பெயர்ச்சியில் பாருங்க, சூப்பராக இருக்குது. நவம்பர் மாதம் 25ஆம் தேதிக்குள்ள. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது இந்த புரட்டாதி நட்சத்திரம் தான். அடுத்து பாருங்க, இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாதுங்க. எப்படி உங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாது. உழைப்பாளியாக நீங்க மட்டும்தாங்க. 24 மணி நேரம் உழைக்க சொன்னாலும் நான் ரெடி. ஆனால் இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அந்த ஏழரை சனி வந்துச்சு பார்த்தீங்களா, சனி பகவான் கெட்டு போயிருந்தாருன்னா நிறைய கஷ்டம், அவமானம், பிரச்சனை எல்லாத்தையும் கொடுத்து விட்டார். நிம்மதி இல்லாத தன்மையை பார்த்துட்டீங்க. இனிமேல் மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்க போகுது. வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ, வெளிநாடோ, வெளியூரோ, படிப்பு கல்வியோ, தொழில் உத்தியோகத்தில் ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பராக இருக்கு. நான் சொல்றது இந்த உத்திரட்டாதி பிறந்தவங்க, உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப தடைகளை தாண்டி இப்போ ஜெயிப்பீங்க. ஏன்னா குருவுடைய பார்வை சனி பகவானை பார்க்கறதுனால உங்களுக்கு இந்த ஜென்ம சனி அறவே பாதிக்காது. இனிமே தான் நல்ல நேரம் வருது பார்த்துங்க. இதை கரெக்டாக நீங்கள் மூவ் பண்ணி அடிச்சுன்னா கண்டிப்பாக ஜெயிக்கலாம் பார்த்துங்க. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரம் தான். இனிமேல் ஜெயிக்கக்கூடிய ஒரு நெருப்பு சார்ந்த துறையாக இருக்கட்டும், இரும்பு சார்ந்த துறை எல்லாமே சூப்பராக இருக்கும். அடுத்து ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த எதுலையுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், புத்திசாலி குணம், டேலண்டான குணம் பயங்கரமாக இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்துட்டாவே அறிவுத்திறன் பயங்கரமாக இருக்கும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்துட்டாவே. ஏன்னா இவங்களுக்கு குடும்பத்திலையும் சரி, கணவன் மனைவியும் சரி, நிறைய ஒரு மன வருத்தங்கள், தடைகள், தாமதங்கள், வேலை உத்தியோகத்தில் ஒரு தடுமாற்றம், ஒரு மனக்குழப்பம் எல்லாமே நிறைய இருந்துச்சுங்க ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தாங்க. இனிமே அப்படியே படிப்படியாக ஒரு மாறுது பாருங்க. வேலை நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், படிப்புகள் நல்லா இருக்கும், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, மருத்துவத்துறை, கெமிக்கல் துறை எல்லாமே சூப்பராக இருக்கும் பாருங்க. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மீன ராசியை பொறுத்தவரை மிக பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.